Hello world for ever. மனித உடம்புல வந்து வரக்கூடிய ஒவ்வொரு நோய்க்குமே வந்து மேக்சிமம் நம்ம தான் வந்து காரணம். நம்ம வந்து எடுத்துக்கக்கூடிய உணவு முறையும் சரி, நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த வாழ்க்கை முறை, ஸோ இது எல்லாம் சேர்ந்து தான் நம்ம உடம்புல வந்து நோயை வந்து உண்டு பண்ணுது. ஸோ இதுக்கு மிக முக்கியமான ஒரு சில உணவு ரகங்கள் நம்ம உடம்புல வந்து கேன்சர் முதற்கொண்டு உண்டு பண்ணுறது காரணம் நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு முறை தான். அடிக்கடி வந்து பொரித்து சாப்பிட்றது, ஸோ ஒரே எண்ணெயை யூஸ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து கேன்சரை பின்னாடி வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆனால் நம்ம சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. ஸோ இந்த மாதிரி எந்தெந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிட்றதுனால இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எனிவே, என் Pandi statement. So முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் அப்படின்னா வந்து பொரிக்கடலை, பொரி, இல்லைன்னா எள்ளு உருண்டை, பொட்டுக்கடலை, இல்லைன்னா கடலை மிட்டாய், ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் கிடைச்சதுமே ரியாலிட்டிலே பார்த்தீங்கன்னா. பட் இதை தாண்டி இப்போ எல்லாம் வந்து பப்ஸு, பீஸா, பர்கர், ஸோ சாப்பாடு எந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்றோமோ அதை விட வந்து சாப்பாடு 3 டைம் சாப்பிட்றோம்னா ஒரு நாளைக்கு 2 டைம் 3 டைமுக்கு மேலே இந்த நொறுக்கு தீனிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த முறுக்கு, வடை, பஜ்ஜி, இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்த உணவுகள், பேக்கரி ஐட்டம்ஸ் நிறையா ஸ்வீட்டு, கேக்கு, இந்த மாதிரி பேக்கரி ஐட்டம்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்றது மூலியமாக நமக்கு நிறையா ப்ராப்ளம் வர்றது. ஆனால் நமக்கே தெரியறதில்ல. ஒரு சில பேருக்கு வந்து உடல் பருமன் ஆகலாம், இல்லைன்னா வந்து கரோனரி, அதாவது இதயம் சம்மந்தமான பிரச்சனைகள் வரலாம். இன்னுமே வந்து உடம்புல நிறையா ப்ராப்ளம் வர்றதுக்கு இந்த நொறுக்கு தீனிகளும் one of the reason. So அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வெயில் காலத்தை விட குளிர்காலத்தில் நம்ம உடம்பு வந்து நிறைய வைரஸ், பாக்டீரியா அட்டாக் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த டைம்லேயும் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கிற மூலியமாக நம்ம உடம்புல வந்து இம்யூன் சிஸ்டத்தை வந்து நம்மளே ஆட்டோமேட்டிக்காக டவுன் பண்ணுறோம். ஸோ அதனால நமக்கு சளி, காய்ச்சல் எல்லா பிரச்சனையுமே நமக்கு வந்து வருது. ஸோ அப்போ அதுக்கு ஏற்றவாறு உணவுப் பொருட்களை நம்ம சாப்பிட்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சுண்டல், பொரி, அவல், மக்காசோளம், இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நமக்கு நிறையாவே கிடைக்கும். அதாவது இந்த பாப்கார்ன் சாப்பிட்றோம்ல, ஸோ பாப்கார்னில் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடலாம். ஸோ பட் இதை விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் இந்த மாதிரி வெளியில் வந்து நம்ம சாப்பிட்றது மூலியமாக, வடை இந்த மாதிரிலாம் சாப்பிட்றது மூலியமாக நம்ம உடம்புல வந்து உப்பு வந்து ஒரு நாளைக்கு வந்து 5 கிராம் அளவுக்கு தான் உப்பு தேவை. ஸோ இந்த மாதிரி இந்திய உணவுகள் வந்து அதிகமாக நம்ம வெளியில் சாப்பிடும்போது, வீட்டில் சாப்பிட்டா கூட உப்பு அதிகமாக தான் இருக்குது. நம்ம அதை வந்து நம்ம பார்த்து போட்டு சாப்பிட்றதுனால நம்ம கம்மி பண்ணலாம் வீட்டில் சாப்பிட்றதுனால. பட் வெளியில் நம்ம நிறையா உணவுப் பொருட்கள் சாப்பிட்ற மூலியமாக நான் அந்த உப்பு விஷயத்துலையுமே வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அதனால தான் இந்த இதயம் சம்மந்தமானது, பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. பட் ஒன் ஆஃப் the இது வந்து உப்பும் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். ஸோ அது போல் நொறுக்கு தீனிகளில் வந்து உப்பு அதிகமாக சேர்க்கப்படுறதுனால அதுவும் இதுவும் சாப்பிட்ற மூலியமாக நமக்கு பிரச்சனைகள் வந்து மென்மேலும் வந்து அதிகரிக்கிறதுக்கு சான்சஸ் தான் இருந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து அவித்த உணவுப் பொருட்கள் வந்து பயிர் வகைகளில் நம்ம நிறையா சாப்பிடலாம். அதாவது கடலை பருப்பு, இந்த மாதிரி பாசிப்பயிறு, ஸோ இந்த மாதிரி பொருட்கள் வந்து சாப்பிடலாம். ஸோ அது போல் நமக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன ஃப்ரூட்ஸ் வந்து விட்டமின் சி நிறைந்த உணவுப் பொருட்கள் நிறையா இருக்குது. ஸோ நம்ம உடம்பு சரியில்லாத போது தான் இந்த நெல்லிக்காய், மாதுளம்பழம், ஸோ இதெல்லாம் தேடி போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம தேடி போகிறது கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்து எது இனிப்பான ஐட்டமோ, இனிப்பான ஐட்டம்ஸ் வந்து நம்ம நிறையா சாப்பிட்றது மூலியமாக நம்மளுடைய ஜெரிமான பிரச்சனையே வந்து அதிகமாக இருக்கும், வயிறு சம்மந்தமான பிரச்சனை வந்து அதிகமாக வரும். பட் அதனால நம்ம சின்ன சின்ன 10 ரூபாய்க்கு வந்து நிறைய விதமான உணவுப் பொருட்கள் வந்து சீப்பாக வந்து நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ அதில் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருப்போம், வாழைப்பழம், நெல்லிக்காய், ஸோ வெண்டைக்காய், கேரட், ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி சாப்பிட முடியலைனாலும் நம்ம இந்த பச்சை காய்கறிகள்லாம் அப்பப்போ நம்ம சாப்பிட்றது மூலம் நம்ம உடம்புக்கு நல்ல வகையான நியூட்ரிஷன்ஸே வந்து கிடைக்குது. ஸோ கடலை மிட்டாய், கடலை பருப்பு இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றதுனால நல்ல வகையான ப்ரோட்டீன்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது. முட்டை ஒரு நாளைக்கு சாப்பிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சாப்பிட்றது மூலியமாக எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து விட்டமின் சி நிறைந்த உணவுப் பொருட்கள், அது போக புரோட்டீன் நிறைந்த உணவுப் பொருட்களும் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி உணவுப் பொருட்களை சாப்பிட்ற மூலியமாக நம்ம உடம்புல வரக்கூடிய நோய்களை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ வந்து ஒருத்தவங்க குண்டாகிட்டே இருக்காங்க, ஆனால் வந்து அந்த நொறுக்கு தீனி சாப்பிட்டுட்டே இருக்காங்கன்னா, நம்ம என்னதான் டயட் இருந்து குண்டா இது சாப்பிட்டுட்டே இருந்தாலும் அந்த நொறுக்கு தீனி சாப்பிட்டோம்னா நிறைய சிப்ஸ் வகைகள் சாப்பிட்றாங்க. ஸோ இதெல்லாம் சாப்பிட்ற மூலியமாக வேஸ்ட், அதாவது அந்த குண்டாகிறது குண்டாயிட்டே தான் இருப்பாங்க, அந்த ஃபிட்னஸ் வந்து கிடைக்காது. ஸோ அந்த ஃபிட்னஸை தாண்டி உடம்புக்குள்ள பலவிதமான பிரச்சனைகளை வந்து பலவிதமான நோய்களை வந்து உண்டு பண்ணுறதுக்கான காரணிகளை நம்ம தான் வழிவகுக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அன்றாட லைஃப்பில் வந்து பின்பற்றுறது மூலியமாக தினம் வாக்கிங் போகிறதோ இல்லை நம்ம எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டு முறையிலையோ வந்து நம்ம உடம்பை எப்பயுமே ஹெல்த்தாக வச்சுக்கலாம். ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.